இந்தியன் Cinema லேயே சரி, இந்த நாஸ்டாலஜிக் மூமெண்ட்டுக்காகவே சரி, சில படங்களை வந்து ரீ ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லி நிறைய ஃபேன்ஸ் வந்து கேட்குறதும் அடிச்சுக்கிறதும் நிறைய இடத்துல பார்க்கணும். முக்கியமாக வந்து நம்மளுக்கு எல்லாரும் தெரிஞ்ச மாதிரி Tamil Cinema ல நிறைய படங்கள் வந்து ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ரொம்ப மெகா ஹிட்டான படங்களும் சரி, அதே மாதிரி கமர்ஷியலாக வந்து ரொம்ப அக்ளைம் பண்ண படங்கள்லாம் வந்து ரீ ரிலீஸ் பண்ணுங்கள், நாங்கள் பார்க்கணும்னு சொல்லி ஃபேன்ஸுக்கு எல்லாரும் ஒரு ஆர்வமாக இருந்தாங்கன்னு சொல்லுவோம். இது வந்து இங்கே மட்டும் இல்லை, இப்போ இந்தியா முழுவதும் இந்தியா ஃபேன்ஸ் எல்லாரும் வந்து ஒரு ஒரு படத்தை வந்து ரீ ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு கன்சர்ன் வச்சுருக்காங்கன்னு சொல்லுவோம். எஸ், interstellar இந்த படத்தை வந்து ரீ ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்தியாவில் இருக்க எல்லா ஃபேன்ஸும் வந்து ஒரு மிகப்பெரிய டிமாண்ட் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம். அந்த டிமாண்டை பூர்த்தி செய்யும் விதமாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வார்னர்ஸ் பிரதர்ஸ் டீம்லேருந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஓகே உங்களுக்கு தேவைப்படுற அந்த படத்தை வந்து ரீ ரிலீஸ் பண்ணுறோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது ஒரு ஹாலிவுட் படத்தை வந்து இந்தியாவில் ரீ ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்றது ஒரு மிகப்பெரிய இதுன்னு பண்ணலாம். ஏன்னா யூஸ்வலாக வந்து ஹாலிவுட் படத்தை வந்து நம்ம எல்லாரும் இப்போ வரைக்கும் நம்ம ஓடிடிலையும் சரி மற்ற எல்லா இதுலையும் சரி டவுன்லோட் பண்ணி பார்க்குறது வழக்கமான ஒன்று தான். அதில் வந்து ஒரு மூமெண்ட்டான ஒரு படம் அப்படின்னு பார்த்தோன்னா தலைவன் கிறிஸ்டோபர் நோலனுடைய டைரெக்ஷனில் வர படம் தான் இந்த interstellar. இது வந்து கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினாலு நவம்பர் ஏழாம் தேதி ரிலீஸ் ஆன படம். ஸோ அது வரைக்கும் ஞாபகம் இருக்குது. அந்த படத்தை வந்து இப்போ கிட்டத்தட்ட ரொம்ப வருஷம் கழிச்சு ரீ ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு டிமாண்ட் வச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா இந்த படத்துடைய அந்த உள்ளே இருக்க எல்லா விஷயமும் சொல்லலாம். முக்கியமாக தலைவன் இவருடைய ஆக்டிங்கும் சரி, அதே மாதிரி உள்ளே இருக்க அந்த கலர் கரெக்ஷன்லேருந்து சிஜிலேருந்து இந்த விஷுவல்ஸ்லாம் வந்து அந்தளவுக்கு ஒரு மாதிரி ஒரு மாதிரி என்ன சொல்கிறது பயங்கரமாக இருக்கும்பா அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்தளவுக்கு வந்து விஷுவல்ஸ் இருக்கும்னு சொல்லலாம். அதுவும் வந்து கிறிஸ்டோபர் நோலனோட டைரக்ஷன் சொல்லவா வேணும், ஏன்னா வந்து தலைவனுடைய எல்லா படத்தையும் பார்த்துருக்கோம். ஸோ அதனால் அவருடைய படம் அப்படின்னும் போது இந்த படத்தை மீண்டும் அதுவும் நம்ம இந்தியாவில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸு ரொம்ப வருஷமாகவே இருக்காங்க. அந்த ஃபேன் பேஸ் மறுபடியும் வருவாங்கன்ற எதிர்பார்ப்பு இருக்குன்னு சொல்லுவோம். அதே மாதிரி இந்த படத்துக்கு வந்து ஓப்பனிங் வந்து கிட்டத்தட்ட வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் க்ரோஸ் கிட்ட வந்து ஓப்பனிங் வந்திருக்கு, புக் பண்ணியிருக்காங்கன்ற விஷயமும் லைட்டாக சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த படக்குழு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு போஸ்டர் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த போஸ்டர்லேயே தெரிஞ்சது என்னைக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்ற பார்வம் தான் அதிகமாக இருக்குன்னு சொல்லுவோம். வருகிற மார்ச் வந்து ஃபோர்டீன்த் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி லிமிடெட் சீட் மட்டும் தான் இருக்குது அப்படின்ற விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. இதை தாண்டி வந்து கிட்டத்தட்ட ஏழு நாள் மட்டும் தான் இந்த படத்தை ஓட்டுவோம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வருகிற மார்ச் பதினாலாம் தேதியிலிருந்து ஏழு நாட்கள் வந்து இந்த படத்தை வந்து ரன் பண்ண போகிறோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி லிமிடெட் சீட்ஸ் மட்டும் தான் இருக்கும் அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் எல்லாரும் கிறிஸ்டோபர் நோலனுடைய ஃபேன்ஸ் யார் யாரெல்லாம் இருக்கீங்களோ ஃபஸ்ட் அவங்க எல்லாரும் புக் பண்ணுறீங்க அப்படின்றத சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இன்டர்ஸ்டெல்லாரோட படத்தை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நிறைய ஃபேன்ஸ் இருப்பீங்க. ஸோ அவங்களும் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்காக இந்தியா முழுவதும் எல்லா ஸ்டேட்டில் இருக்கவங்களும் போயிட்டு கண்டிப்பாக மார்ச் ஃபோர்டீன் ரிலீஸ் பண்ணுறீங்க, அதாவது புக் பண்ணுறீங்க அப்படின்ற தாழ்மையான வேண்டுகோளும் வச்சுக்கிறேன்னு சொல்லுவோம். அதே மாதிரி இந்த படம் வந்து ரொம்ப அக்ளைம் பண்ணப்பட்ட படம் அப்படின்னு கூட சொல்லுவோம். ஏன்னா வந்து ஆஸ்காரில் வந்து கிட்டத்தட்ட வந்து இது பெஸ்ட்டு விஷுவலுக்காகவே ஒரு ஆஸ்கார் அவார்டு வாங்கியிருக்க ஒரு படம் சொல்லலாம். இப்போ பெஸ்ட்டு விஷுவல் எஃபெக்ட்ஸ் வேறு. ஸோ அதனால் வந்து பெஸ்ட் விஷுவல் எஃபெக்ட், நம்ம எல்லாரும் வந்து ஒரு படத்தை பார்க்குறோன்னா விஷுவல் எஃபெக்ட் வந்து எவ்வளோ ஒரு பயங்கரமாக இருக்கும், அதை தொடர்ந்து தான் வந்து அதை பார்த்து தான் ஒரு படத்தை பார்க்குறதுக்கே இருக்கணும்னு சொல்லுவோம். ஸோ இந்த படம் வந்து அந்த அளவுக்கு விஷுவலாகவே ரொம்ப வந்து ட்ரீட் கொடுக்குற ஒரு படமாகவே இருக்கும்னு சொல்லி ஆகணும். ஸோ கிறிஸ்டோபர் நோலனுடைய படம் வந்து interstellar வந்து கிட்டத்தட்ட வந்து வருகிற ஃபோர்டீன்த் மார்ச் ஃபோர்டீன்த் ரிலீஸ் ஆக போகுது. எத்தனை பேர் வந்து புக் பண்ண போகிறீங்களோ அதை புக் பண்ணுறீங்க. அதே மாதிரி உங்களுடைய எதிர்பார்ப்பு எப்படியாக இருக்குன்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இதை தாண்டி ஹாலிவுட் படத்தில் வேறு என்னென்ன படங்கள்லாம் ரீ ரிலீஸ் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்பு உங்களுக்கு எப்படி இருக்குன்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. அண்ட் மறக்காமல் இந்த சேனலுக்கு Subscrib பண்ணிட்டு போங்க.